வாழ்க வளமுடன். ஆரம்பிக்கலாம் அம்மா. நன்றி.
நன்றிங்க அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறையருளும் குருவருளும் என்றென்றும் இணைந்து உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையட்டும். நல்லதொரு அறிமுக உரை வழங்கிய பேராசிரியர் பகீரதி அம்மாவும், இறைவணக்கம் குருவணக்கம் பாடி துரியதவத்தினை வழிநடத்தி தந்த பேராசிரியர் சுகந்தி அம்மா அவர்களும், நன்றியுரை வாழ்த்துரை வழங்கப் போகும் பேராசிரியர் நகுலேஷ் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாடல் பாடவிருக்கும் பேராசிரியர் நேசமலர் அம்மா அவர்களும், இவர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நார்வே டென்மார்க் அறக்கட்டளை பொறுப்பாசிரியர்களுக்கும் இணைப்பில் இணைந்து எனக்கு உறுதுணையாக இருக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி வாழ்த்துக்களும் வாழ்க வளமுடன் என்ற வணக்கங்களும். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு மனித வேண்டல் வளம் அப்படிங்கிறது. எதற்காக நம்ம போய் வேண்டுவோம்? ஒரு கோயில்ல போய் நம்ம போய் ஏதாவது ஒரு வளம் நம்ம கிட்ட இருந்து குறையா இருந்துச்சு அப்படின்னோம்னா நம்ம போய் கோயில்களில் போய் வேண்டுவோம் இல்லைங்களா? மனித குலம் ஏன் பக்தியை நோக்கி சென்று கோவில்களில வழிபாடு செய்கிறது என்று நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, இன்று அனைத்திலுமே வந்து குறைபாடு என்பது உள்ளது. ஏன்னா மனிதனுக்குள்ள வந்து நிறைவு என்பது வருவதே இல்லை இல்லைங்களா? வேண்டல் என்றாலே எதை நம்ம சொல்லுவோம்? குறைவு என்பதை குறிப்பது. வளம் என்றால் இருப்பு என்பதாகும். அப்போ வற்றா இருப்பாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலையிடம் தன்னுடைய குறைவை வந்து பூர்த்தி செய்து கொள்ளுவதற்காக நம்ம வந்து தன்னுடைய வளத்திற்காக சென்று நம்ம வணங்குவதாகும். அதுதான் வேண்டல் வளம்னு சொல்றாங்க. ஒருத்தருக்கென தனித்தனி வேண்டல்கள் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்குது இல்லைங்களா? இருக்கத்தானே செய்யுது. இருப்பும் நிறைந்துள்ளது, வேண்டலும் இருக்குது, அதுல வந்து நம்மளுக்கு இருப்பும் இருக்குதுன்னு சொல்றாங்க. எல்லா உலகத்து ஆசைகளுமே முடிவுல வந்து அர்த்தமற்றதும் உபயோகமற்றவையே அப்படின்னு மகான்கள் சொல்றாங்க. அவை வந்து முடிவில் வந்து நம்மிடம் வந்து எல்லா வேண்டல்களையும் எல்லாமே நம்ம பெறப்படுறோம்ல, அது பூரா வந்து நம்மளுக்கு சலிப்புத்தன்மையை ஏற்படுத்தும்னு மகான்கள் சொல்றாங்க. இவ்வுலகில் வந்து வேர் இல்லாமலும் நீர் இல்லாமலும் நிலம் இல்லாமலும் வளரக்கூடிய ஒரே ஒரு செடி எதுன்னா maharishi சொல்றாங்க, ஆசை. ஆசை ஒண்ணுதான், அது வேறு இல்லாமலும் நீர் இல்லாமலும் நிலம் இல்லாமலும் வளரக்கூடியதுன்னு சொல்றாங்க. ஆமாங்க, உயிர் வாழணும் என்பதே ஆசைதானே நம்ம ஒவ்வொருத்தருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் மனம் என்பது ஒன்று உண்டு. அந்த மனதை அறியக்கூடிய அறிவு தான் சிந்தனையில் தெளிந்த ஆறாவது அறிவுன்னு சொல்றாங்க. நமது சரீர ஞானமும் உலக ஞானமும் மனதை விட்டு நீங்கினால்தான் ஆன்மா வீடு பேறு அடைய நினைக்கிறது இல்லைங்களா? நமது ஆன்மாவை உணரும் போதுதான் வேண்டுதல் வேண்டாமே என்ற எண்ணம் வந்து வருது. அப்படி வந்ததுதான் மகான்களுக்கு. வேண்டுதலுங்கிறது அது வேண்டாமையாக இருக்கட்டும், ஏன்னா பற்றுல போயிருவாங்களாம். தேவைகளை பெருக்கிக் கொண்டே வந்து நம்ம வந்து போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி பெருக்கினோமானால் அந்த அனுபவத்திலேயே வந்து நமது மனம் சென்று கொண்டிருக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் பழிச்செயல் புரிந்து மேலும் மேலும் நம்மளுக்கு வந்து பிறவி தொடர் வந்து நீண்டுகிட்டே போகுமா. அப்ப பிறப்பறுப்பது எதுங்க? அறம் சார்ந்து நம்ம இயற்கையையும் இறைநிலையும் உணரத்தக்க செயல்தானே இந்த பிறப்பறுக்கக்கூடியது. இருளில் அடைபட்டு கொண்டு நம்ம பயமாய் இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டே நம்ம நகராமலே இருந்தோம்னா நல்லதா இல்லைங்களா? இருட்டா இருக்குது, அப்ப நகர வேண்டாம், இந்த இடத்த விட்டு அப்படியே நம்ம வந்து உட்காந்துட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்கு நல்லது செய்யுமா? முடிந்தா அங்க ஒரு விளக்கை ஏத்தி நம்ம வந்து வைக்கலாம் இல்லைங்களா? விளக்கை ஏத்தி வச்சா அங்க வெளிச்சம் கிடைச்சிரும், பாதையும் தெரிஞ்சிரும். இல்லைன்னா வந்து நம்ம வெளிச்சத்தை தேடி பயணிக்க துவங்கணும்னு சொல்றாங்க. அந்த இடத்துலயே நம்ம அடைபட்டு கிடக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இறைநிலையானது நிறைய அரிய பெரிய விஷயங்களை வந்து இங்க படைச்சு நம்மளுக்கு வச்சிருக்கிறது. வேண்டி நமது வளங்களை பெருக்கி பயனடையலாம்னு சொல்றாங்க. அந்த முடங்கி விடுவதால் நம்மளுக்கு பயன் ஏதாவது இருக்குதா? இல்லை தானே. இயற்கை வளம் நிறைந்துள்ளது, எங்குமே வந்து குறைவென்பதே இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா வறுமை வருவது, நம்ம வறுமை ஏன் வருது, வறுமை வந்து நம்மளுக்கு வருது, எதனால வருதுன்னு நம்ம யோசிச்சோம்னா, அதாவது திருட்டும் பிச்சையும் எடுத்து வாழ்றாங்க. எதுக்காக நம்ம வந்து அந்த வறுமையை போக்கிக்கிறதுக்கு தான் இந்த திருட்டும் பிச்சையும் எடுத்து வாழ்றாங்க. இங்கே அந்த வேண்டலானது அதிகமாக உள்ளது. அதிகமா யாருக்கு வந்து தேவைப்படுதோ அவங்க தானே வந்து உழைக்காம பிச்சை எடுப்பாங்க. அது உழைக்காம வந்து திருடி பிறர் வளத்தை பறிச்சு சாப்பிடுறாங்க. இங்க வேலைனாலதான் அதிகமாக இருக்கிறதுனாலதான் அந்த திருட்டும் அந்த வழிப்பறியும் பிச்சையும் நடக்குது. அப்போ வேண்டுவது எது? தேவையை ஒட்டி நமது மனமும் உடலும் விரும்பி செயல்படுவது தானே. பசி ஏற்படும் போது நம்ம என்ன செய்யறோம்? உடலை இயக்குவதற்கு தேவை என்றது ஏற்பட்டு நம்மளுக்கு பசி என்ற உணர்வு நம்மளுக்கு உடலுக்குள்ள ஏற்படுது. புலன் செயல்பாடுகளுக்கு போதுமானது அனைவருக்குமே வந்து கிடைத்து விடுகிறதா? இந்த புலன் எத்தனையோ இதுல வந்து செலவாகுது, அனைவருக்குமே வந்து அந்த தேவையானது வந்து இறைநிலை வந்து கிடைச்சிருதா என்று யோசித்தால் இன்னும் வந்து வறுமை கோட்பாட்டின் கீழே தான் வாழும் மனிதர்களை வந்து நம்ம அன்றாடம் வெளியில போறோம், நம்ம வந்து பாக்குறோம். அந்த வறுமை கோட்பாட்டுக்கு கீழே தான் நிறைய பேர் வறுமையில தான் வாழ்றாங்க. அப்போ வேண்டல் வளம் தான் வண்டவாளம் என்றதாச்சின்னு சொல்றாங்க. அதாவது வேண்டல் வளம் தான் அது வண்டவாளம் என்ற அந்த சொல்லாச்சின்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே அன்பும் கருணையோட எங்கே தேவை உள்ளதோ அந்த இடத்துல வந்து உதவி செய்யறதுதான் நல்ல ஒரு வேண்டல் வளம்னு maharishi வந்து சொல்றாங்க. வேண்டல் வளம் கூட நம்ம வந்து அதை சொல்லிக்கலாம். அந்த வளம் என்றாலே ஏற்கனவே இருக்கக்கூடிய இயற்கை வளமாகும் சொல்றாங்க. வேண்டல் என்பது அப்போதைக்கு தேவைகளை ஒட்டியதாகும். மனித வாழ்வே அறவாழ்வின் நுட்பங்களை வந்து நம்ம தெரிஞ்சு வாழ்வதுதான். என்ன தேவை, எப்ப தேவை, எவ்வளவு தேவை, எதற்கு தேவைன்னு நம்ம வந்து தெரிஞ்சு வேண்டல் வளத்தை வந்து விளைவறிந்து வாழ்ந்தாலே அந்த வளம் அனைத்துமே வந்து நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குமா. எங்க மனிதருக்குள்ள சிக்கல் வருதுன்னு நம்ம வந்து யோசிச்சோம்னா, அந்த வேண்டல் வளத்தை வந்து நம்ம என்ன செய்யறோம், தேவையில்லாத செயலில வந்து ஈடுபடுத்தி பேராசையால் வாழும்போதுதான் அந்த வேண்டல் வளம் வந்து தெரியாம வந்து வாழ்றாங்க. அதாவது இறப்பவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதே போல இருப்பவனும் அதனை எண்ணி பார்க்க மறந்துட்டான்னு பட்டினத்தார் வந்து ஒரு வரியில வந்து பாடல் வரியில சொல்லியிருப்பாங்க. இறப்பவனை சுமந்து சுமந்து நம்ம செல்ற அந்த 4 பேருமே திரும்ப வந்து அவங்க இறந்துதான் போறாங்க. அதே போல அதை பார்த்துட்டு இருப்பவனும் அதனை எண்ணி பார்க்க மறந்துட்டான்னு பட்டினத்தார் வந்து பாடல் வரியில வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம அந்த நேரத்துக்கு வந்து நம்ம துன்பப்படுறோம், துக்கப்படுறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யறோம், திரும்பவும் வந்து நம்ம இந்த புலன்ல சிக்கிக்கிட்டு திரும்பவும் நம்ம வந்து பேராசையை வளர்த்துக்கிட்டு அந்த ஒரு செயல்களை வந்து முறை மாறி செய்யறோம். அதை வந்து எண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மாவோடு எது பயணித்துட்டே வரும்னா நம்ம பாவ புண்ணியம் மட்டுமே தான் அந்த ஆத்மாவோட பயணித்துக்கிட்டே வரும். அதுதானே சொல்றாங்க, வினைப்பதிவோட இருக்கிறது தான் திரும்ப திரும்ப வந்து பிறவி தொடர் வந்து நீளுதுன்னு சொல்றாங்க. எத்தகைய வேண்டுதலை வந்து நம்ம வந்து இறைவனிடம் வைத்து பூஜை செஞ்சாலும் நமது கர்ம வினை பாவ புண்ணியத்துக்கு ஏற்பதான் நம்மை வந்து தீமை என்ற நன்மை தீமை என்ற பலன் வந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருவருடைய தேவையையும் விருப்பத்தையும் உணர்ந்து கொண்டு எந்த இடத்தில் குறை இருக்கிறது, எவ்விடத்தில் நிறை இருக்கிறது என தெரிந்து கொண்டு பிறருக்கு வந்து நாம வந்து ஒத்தும் உதவி செய்து வாழ்வதுதான் அன்பும் கருணைன்னு அந்த வேண்டல் வளம்னு அருள் தந்தையின் அந்த வாழ்க்கை மலர் புத்தகத்துல வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. வேண்டல் வளம்னாலே அன்பும் கருணையும் இருக்குமா? ஏன்னா இருப்பும் இருக்குது, குறைவும் இருக்குது. அப்போ குறை இருப்பை வச்சு நம்ம வந்து தேவையை பூர்த்தி செய்திக்கலாம் இல்லைங்களா? குறைய வந்து போக்கிக்கலாம். இருப்பே இல்லாம வந்து நம்ம வந்து குறைய போக்கிக்கிற முடியுமா? முடியாது தானே. அப்போ வளம் அனைத்தும் இயற்கையில இறைநிலையில இருக்கு. அங்கிருந்து நம்மளோட தேவைகளை தேவைக்கு ஏற்ப வந்து நம்ம அளவோட நம்ம எடுத்து செலவழிக்கிற போது அங்க அன்பும் கருணையும் வந்திருக்குது. அப்போ அன்பும் கருணை எங்க வந்து போகுதுன்னா தனக்கு மட்டுமே தேவை அப்படிங்கிற சுயநலம் வரும்போதுதான் அந்த அன்பும் கருணையும் குறைஞ்சி அந்த 6 தீய குணங்களை செய்யறதுக்கு நம்ம முற்படுறோம். உதாரணத்துக்கு வந்து ஒரு பெண் வந்து இருக்கிறாங்க அப்படின்னம்னா அந்த பெண்ணின் திருமணத்திற்காக எல்லா பொன் ஆபரணங்களும் அந்த வீட்டுல வந்து இருக்கு. அதே போல ஒரு தொழில் செய்ய போதுமான பணம் வந்து ஒரு தொழிலதிபர்கிட்ட இருக்கு. இது வந்து என்ன சொல்லலாம், வளம்னே சொல்லலாம். ஏன்னா இருப்பு என்ற வளம் வந்து அங்க நிறைஞ்சிருக்கு. வேண்டல் என்பது இருப்பிலிருந்து எடுத்துக்கொள்வது இல்லைங்களா? வேண்டல்னாலே இருப்பிலிருந்து நம்ம வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறது. நம்முடைய கர்மயத்துல வந்து என்னவெல்லாம் அழுத்தி இருப்பாக வச்சிருக்கோமோ அதையெல்லாம் வந்து எடுத்து பார்த்து தீய எண்ணங்களை எடுத்து விட்டு நல்ல எண்ணங்களை வந்து விதைத்து வேண்டலும் வளமும் தெரிந்து கொண்டு நம்ம வந்து பிறருக்கு கொடுத்தும் பிறரிடம் நாம் பெற்றும் வாழ்வதுதான் மனித பண்புன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி நடக்குதா இன்னைக்கு?
யார்கிட்ட இல்லைன்னு தேவை அறிஞ்சு நம்ம போய் உதவி செய்யறோமா? செய்யறது இல்ல தானே. அப்ப எங்க அன்பும் கருணை வந்து பெருகும்? நிலையாமை என்பது நமக்கு தெரிஞ்சிடுச்சுனாலே நம்மிடம் துறவு வந்து வந்துடும்னு சொல்றாங்க. அப்ப துறவு வரும்போது நம்மளுக்கு பேராசைகள் வருமா? ஆறு தீய குணங்கள் வருமா? எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை. இது தெரிந்த போதும் நம்ம வந்து என்ன செய்யறோம்? தெய்வத்திடம் வந்து ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நம்ம வந்து வச்சுக்கிட்டே வர்றோம் இல்லைங்களா? பக்தி மார்க்கத்துல வந்து இன்னைக்கு எல்லா கோயில்கள்லையும் நம்ம போய் நம்மளோட வேண்டுதல்களை வச்சுட்டு தானே வர்றோம். அப்ப நிறைவு என்ன இருக்குதோ அதை கொடுத்ததுக்கு நன்றி நம்ம சொல்றோமா? சொல்றதே கிடையாது. அப்போ துறவு வந்து நம்ம கிட்ட வந்துட்டாலே அந்த மெய்யுணர்வு வந்து நமக்குள்ள வர ஆரம்பிச்சிடுன்னு சொல்றாங்க. மெய்னா என்னங்க? கடவுள் தானே இல்ல? கடவுளைத்தானே நம்ம மெய்ன்னு சொல்றோம். அதாவது உண்மை நிலையத்தான் நம்ம வந்து மெய்ன்னு சொல்றோம். கடவுள் ஒரு உயிரை இந்த உலகத்துக்கு நமக்கு அனுப்புற போதே எப்படி ஒரு தாயும் தந்தையும் தங்களுடைய பிள்ளைங்களுக்கு சகலமும் கொடுத்து அனுப்பி வைப்பாங்களோ அதே போலதான் இந்த தாய் போன்ற இறைவனும் இந்த பூமிக்கு நம்மளை வந்து அனுப்புற போது வெறும் கையுடன் வந்து அனுப்புறது இல்லை. எல்லா வனமுமே நீ உள்ள போனவுடனே தாய்ப்பால் வந்து சுரக்குது. நீ வளரக்கூடிய 10 மாசத்துக்கு கருப்பை வந்து உனக்கு வளர்ச்சிக்கு என உதவிகளை செய்து வெளியே வந்தவுடனே தாயோட மார்புல பால் சுரக்குது. அப்போ வந்து எல்லாமே இறைநிலையோடது ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல வந்து இறைநிலை இயற்கை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. தந்தே தான் அனுப்புது இல்லைங்களா? எதிலும் குறைவு என்பது இல்லை. ஒவ்வொரு மனிதனும் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று அந்த சேர்த்து வைக்கிற போதுதான் இந்த இருப்பு வைக்கப்பட்டுள்ள பொருள் வந்து நம்மளுக்கு தேவையுள்ளவனுக்கு கிடைக்காம அங்கே ஒரு பற்றாக்குறை என்பது வந்து ஏற்படுகிறது இல்லைங்களா? இருப்பு வைத்து உள்ளவனுக்கே திரும்பவும் போய் பொருள் வந்து சேருது இல்லைங்களா? எல்லா வளம் எடுக்கிற வல்ல வளமும் இருக்கிற அந்த பணக்காரன்ட்டையே அந்த பொருள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பணம் கூட நம்ம வச்சுக்கலாம். பணம் இருக்கிறவங்ககிட்டயே திரும்ப திரும்ப பணம் வந்து அது பொருள் சேர்ந்துகிட்டே இருக்கும். பணம் படைத்தவர்களிடமே பணமும் சேருது. மனம் சார்ந்த ஆசைகள் தான் வந்து நம்மளுக்கு காமிய கர்மாவாக மாறுது. அதாவது மனம் சார்ந்த ஆசைகள் வந்து என்னவா மாறுதுன்னா, சுவாமிஜி சொல்றாங்க காமிய கர்மாவாக மாறுது. அதாவது தனக்கு மட்டுமே வேண்டும் என்று நினைப்பதுதான் இந்த காமிய கர்மான்னு சொல்றாங்க. அப்போ எல்லாருக்குமே தேவை அப்படிங்கும்போது நிஷ்காமிய கர்மாவா கூடுதலரமா ஆயிருது. இங்க ஒவ்வொரு பக்தனும் எனக்கு ஞானத்தை கொடு என்று எங்கேயுமே வந்து வேண்டுவதே இல்லைன்னு ரமண மகரிஷி வந்து சொல்றாங்க. இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது குடு அது குடுன்னு தான் வந்து நம்ம வந்து வேண்டிக் கொண்டே வந்து பக்தியில வந்து நம்ம இருக்கிறோம். அதை வந்து கொடுத்ததை வந்து நம்ம வந்து அதை நன்றி உணர்வோட இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. யார் ஒருவர் என்னை படைத்த இறைவனுக்கு எப்ப எதை தரணும்னு தெரியும் என வந்து நினைக்கிறார்களோ அதுதான் ஞானம் பெற்றவராகிறான்னு சொல்றாங்க. அதாவது கடவுள் படைச்சிருக்கிறார் இந்த பூமியில, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் படைச்சிருக்காரு. அப்போ எனக்கு தேவை எதுன்னு கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு வந்து வாழ்றவங்க தான் அந்த துறவு வாழ்க்கையில பற்றற்ற வாழ்க்கையில வாழ்றாங்கன்னு சொல்றாங்க மகான்கள் வந்து. மனமானது தனக்கு என்ன தேவை என்று எண்ணி வேண்ட தெரியணும்னு சொல்றாங்க. அந்த மனசுக்கு வந்து என்ன தேவைன்னு வேண்ட தெரியணுமா, அந்த வேண்டி வந்து நம்ம வந்து அதை தெரிஞ்சு வேண்டணும்னு சொல்றாங்க.
இன்று நிதிக்கு தருகிற மதிப்பை நிம்மதி என்ற அமைதிக்கு வந்து தருவதே இல்லைன்னு சொல்றாங்க மகான்கள் வந்து. நிதினா பணம், இந்த பணத்துக்கு தர்ற மதிப்பு வந்து நிம்மதி என்ற அமைதிக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கறதே இல்லை. அப்ப அமைதியை தேடிதான் நம்ம வந்து நிறைய பேர் என்ன செய்யறோம், எனக்கு அமைதி இல்லை அமைதி இல்லைன்னு சொல்றோம். பூமியில பிறந்துட்டோம், வந்த நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்றோமா? மூலமும் தெரியாம முடிவும் தெரியாம வந்து நம்ம வந்து வாழ்றோம் இல்லைங்களா? வாழ்க்கையா இந்த வாழ்க்கை தான் நம்ம வந்து வாழ்றோம். வாழ்வின் பொருளறிந்து வாழ்றது தானே நம்ம வந்து மனிதவோட வாழ்க்கை. மனித வாழ்வு 70 ஆண்டு தான்னு மருத்துவ விஞ்ஞானம் வந்து இன்னைக்கு வந்து சொல்லுது. 70 வருஷம் வரைக்கும் தான் நீ வந்து வாழ முடியும் அப்படின்ற விஞ்ஞானம் வந்து இன்னைக்கு மருத்துவ ஆராய்ச்சி இனிமே போற காலகட்டத்துல அந்த மாதிரி தான் இன்னைக்கு மருத்துவ ஆராய்ச்சியில வந்து சொல்றாங்க. 70ல முடியுது. அப்போ 50 வருட வாழ்க்கை வந்து நம்மளுக்கு போராட்டம் தான் இல்லைங்களா நிறைந்திருக்கும். அந்த போராட்டம் நிறைஞ்சதுதான் இந்த வாழ்க்கை. சிந்திக்கின்ற ஆற்றலை ஒரு மனிதன் வந்து தெரிஞ்சு வாழலைன்னா அந்த மனிதன் வந்து செல்லா காசுக்கு சமமானவன்னு, அந்த செல்லா காசுக்கு சமமானவனாக கருதப்படுவானா. சொல்றோம்ல, இதுவே ஒரு செல்லாத காசு அப்படின்னு. ஒரு ரூபாய் நோட்டில் ஒரு பக்கம் மட்டும் அச்சிட்டு மறுபக்கம் வந்து பிளைனா இருந்தா அந்த பணத்தை வந்து நம்ம எங்கேயாவது கொடுத்து செல்ல வைக்க முடியுமா? அது செல்லா காசா தானே ஆகும் இல்லைங்களா? அது போலத்தான் நமது உருவ அமைப்பு சரியாக இருந்து சிந்தனை வளராம இருந்தா நம்ம செல்லாததாகி விடுகிறோம். அதை என்ன சொல்லுவோம் நம்ம? மூல வளர்ச்சி இல்லாதவன், அவன் லூசு அப்படின்னு நம்ம தான் சொல்றோம்ல. அப்ப செல்லா காசு ஆயிடுறோம்ல, மனித தன்மையை வந்து அங்க இழந்துடுறோம்னு சொல்றாங்க. அப்போ வாழ்க்கை வாழ பொருளும் கொஞ்சம் அருளும் தேவைன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டுமே பொருளும் வேணும், வாழ்க்கை வாழ்றதுக்கு அருளும் வேணும்னு சுவாமிஜி வந்து சொல்றாங்க. ஏன்னா இரண்டும் சேர்ந்து இருப்பதுதான் அந்த செல்வாக்குன்னு கூட சொல்லுவாங்க. செல்வாக்குன்னா நம்ம என்ன செய்யறோம்? பணம் படைத்தவன் தான் செல்வாக்கானவன், செல்வம் வளம் வாய்ந்தவன் சொல்றோம். செல்வாக்குனாலே பொருளும் அருளும் இருப்பதுதான் சொல்றாங்க. அப்ப அருள் இல்லாம செல்வம் மட்டும் இருந்தா செல்வாக்குக்காரன் நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நமது கருத்தினை பிறர் ஒத்துக்கிட்டு அந்த ஏத்துக்கிற போதுதான் இந்த செல்வாக்கு வந்து ஆகுது. ஒருத்தர் வந்து நியாயமா இந்த இதை சொல்றாங்க, அவங்களோட வாக்குல வந்து அர்த்தம் இருக்குது, அது வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அது செல்வாக்கு ஆகுது. செல்வாக்குங்கிறது பணத்துக்கு நம்ம வெச்ச பெயருன்னு இத்தனை நாளா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் கூறுகிற வார்த்தை வந்து செல்லா காசு போல இல்லாம செல்லுபடியாகிற அந்த வாக்காக பிறருக்கு உதவுறதாலதான் அங்க செல்வாக்கு என்ற சொல்லாச்சு. அனைவருமே ஏற்றுக்கொள்றபடி வந்து ஒரு கருத்து இருக்கணும்னா அதற்கு பெரிய ஞானம் என்பது வந்து வரணும்னு சொல்றாங்க. அப்படி வாழ்ந்தவர்கள் தான் நமது அருள் தந்தை போன்ற மற்ற மகான்களும். ஒரு வார பயணத்துக்கு தேவையான என்ன தேவை இருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஒரு வாரத்துல நம்ம எங்கேயோ வெளியே போறோம், அது என்ன தேவை இருக்குங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒரு ஜென்மம் வாழ்வதற்கு என்ன தேவைன்னு நம்ம வந்து தேவை என்னென்ன தேவை என்பது பயன்படுவதை எப்படி வந்து நமக்கு தெரிஞ்சு வாழ முடியும் சொல்லுங்க? ஒரு 3 நாளைக்கு நம்ம வந்து ஒரு ட்ரெயின்ல பயணிக்கிறோம். ஒரு புளி சோறோ இல்ல வந்து நம்ம ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு போறோம். அது கெட்டு போகுமா கெட்டு போகாதாங்கிறது கூட நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறது இல்ல. இருந்தாலும் பயணத்துக்கு தேவையான துணிமணிகளை அள்ளிட்டு போறோம், நம்ம உணவுப் பொருட்களை அள்ளிட்டு போறோம். கெட்டு போச்சுன்னு நம்ம தூக்கி போட்டுறோம் தானே. அப்போ ஒரு ஜென்மம் வாழ்றதுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு தேவைப்படும் என்பதை வந்து நமக்கு நாம தெரிஞ்சுக்க வந்து நம்ம முடியறதே இல்லை. அதனாலதான் கண்ணதாசன் வரிகள்ல வந்து நம்மளுக்கு ஒரு வரியில சொல்லியிருப்பாங்க, நாளைய நாளைய பொழுதை இறைவனை கழித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடணும், உனக்கு கீழே உள்ளவருக்கு ஓடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு ஒரு வரியில, பாடல் வரியில வந்து எழுதியிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையில வந்து என்னவெல்லாம் நிறைவு உள்ளதுன்னு நம்ம பார்க்கணும்னு சொல்றாங்க. குறைவுபட்டவரை நினைத்து நம்ம குறைவுபட்டவரை நினைத்து வந்து நம்ம இறைவனும் இயற்கைக்கும் நன்றி கூறணும்னு சொல்றாங்க. என்ன வந்து குறைவு இல்லை அப்படி இந்த வளம் வந்து என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டிலும் கூட பாட்டுல பாடியிருப்பாங்கல்ல, இங்க வளங்கள் வந்து நிறைய இருக்கு. அந்த வளங்களை வந்து எது தேவையோ அதை எடுத்துக்கிறது தான் நம்ம இல்லை இல்லைங்களா? என்ன கர்ம வினைகளை வந்து நம்ம வந்து பெற்று இந்த பூமிக்கு வந்துள்ளோமோ அதற்கு தகுந்த வாழ்வானதுதான் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே அமைஞ்சிருக்கு இல்லைங்களா? என நினைச்சு நம்ம வந்து இன்னைக்கு வாழணும்னு சொல்றாங்க. இயற்கை சட்டமானது அந்த அறம் சார்ந்தது. அறம் எங்கே உள்ளதோ அங்கு தர்மமானதும் உள்ளதுன்னு சொல்றாங்க. இருப்புக்கு மேல எது இருந்தாலும் தர்மமாக தருவது புண்ணிய பதிவாகும்னு சொல்றாங்க. வேண்டன் வளமறிந்து வாழ்வது தர்மம்னு சொல்றாங்க. தனது வளத்தை பெருக்கிக் கொள்ள பல்வேறு யாகங்களை எல்லாம் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர் இல்லைங்களா? அந்த யாகத்தை செஞ்சா இந்த பணத்தையும் வளத்தையும் பெருக்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட பக்தி மார்க்கத்துல வந்து இருக்குது. எதுவுமே வந்து நித்தியம் இல்லாததுதான் ஏன்னா புரிவதே இல்லை மக்களுக்குன்னு சொல்றாங்க. நித்தியம் என்பது மோட்சம் என்ற முக்தி மட்டுமே அப்படின்னு சொல்றாங்க. எது ஒரு நித்தியம்னா மோட்சம்ங்கிற அந்த முக்தி மட்டும்தான் நித்தியமானதுன்னு சொல்றாங்க. அப்படி நித்தியத்தை உணர்ந்தவர்கள் தான் நம்மளோட மகரிஷி ஐயாவும் மகான்களும். அவர்கள் வந்து என்னன்னா தனக்கென வாழாதவர்கள்னு சொல்றாங்க. தனக்காக எதையுமே வேண்டிக் கொள்ளாதவர்கள் கூட சொல்லலாம். ஆசையின் இயல்பறிந்து அதை நலமே விளைவிக்கத்தக்க அந்த வகையில பயன்படுத்தி ஒழுங்குபடுத்தி விட்டாலே அதுவே ஞானமாகவும் ஞான மார்க்கமாகவும் மலரும்னு சொல்றாங்க. அப்ப மனிதனது அந்த ஆணவமயமானது இறைவன் முன்பு மட்டுமே அடங்கி நிற்குமா. ஒருத்தனுக்கு மனிதன் வந்து நான் தான் பெரியவன், எனக்கு மட்டும்தான் எல்லா தெரியுங்கிற அந்த ஆணவமானது மனிதனிடத்துல மட்டும்தான் செல்லுபடியாகுமா. இறைவன் முன்பு மட்டுமே அந்த ஆணவம் வந்து அடங்கி நிற்கும்னு சொல்றாங்க. மனிதனுக்கு மிகப்பெரிய வேண்டல் இருந்ததுன்னா அங்க வந்து ஆணவமின்றி அந்த மண்டியிட்டு வேண்டுதலை வந்து செய்வான். தனக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அங்க எல்லாமே விட்டுருவான். விட்டுட்டு பிறரை நாடி வந்து அந்த ஆணவத்தை விட்டுட்டு வந்து மண்டியிட்டு வேண்டுதலை வந்து செய்வான்னு சொல்றாங்க. மற்ற மனிதனிடத்தில் இல்லாத பணிவு வந்து இறைவனிடத்துல மட்டுமே அந்த இயற்கையாவே வந்துரும்னு சொல்றாங்க. மலையை விட தந்தை, அந்த மலையை விட வந்து உயர்ந்தவர் வந்து தந்தை எனவும், பூமியை விட சிறந்தது எதுன்னா தாய் என்பதும், மனிதனுக்கு தாய் எனவும் சொல்லலாம். அதான் பூமிக்கு தாய் பூமா தேவிங்கிற பெண்ணு பேரையும், மலைக்கு வந்து மலையை விட உயர்ந்ததை வந்து தந்தை எனவும் சொல்றாங்க. மனிதனுக்கு எதனால் வந்து நம்ம கவலை வருகிறது என்றால் ஆசையினால் தான் கவலைங்கிறது வருது அப்படின்னு பட்டினத்தார் சொல்றார். உலகத்தில் மிக பெரிய ஆச்சரியம் என்னன்னா, தினம் தினம் இறந்து போனவர்களையும் பார்த்தும் கூட தனக்கு மட்டும் மரணமே இல்லை என எண்ணி பாவம் செய்தே பிழைப்பவர்கள் தான் ஆச்சரியம்னு பட்டினத்தடிகள் வந்து சொல்றாங்க. அப்போ நமக்கு மட்டும் இறப்பே இல்லை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப மேலும் மேலும் என்ன செய்யறோம், துன்ப செயலையே செஞ்சு திரும்ப வந்து பாவ வினைகளை கூட்டிக்கிறோம்னு சொல்றாங்க. அதாவது ஊழ்வினை ஒன்று உள்ளது. இந்த ஊழ்வினைப்படிதான் அவரவர் வாழ்க்கையிலும் இன்பம் துன்பம் என்ற அந்த அனுபவத்தை வந்து அனுபவிக்கிறார்கள்னு சொல்றாங்க. ஒரு சில சித்தர்கள் வந்து நம்ம சித்தர்களை வந்து ஜீவசமாதி ஆன கோயில்கள்ல வந்து நாம சென்று வருவதால் நமது வேண்டுதல்கள் வந்து நிறைவேறி நமது வளங்கள் வந்து பெருகக்கூடுன்னு கூட சில மகான்கள் சொல்றாங்க. அங்க ஜீவசமாதி இருக்கிற கோயில்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு வந்தாலே நமக்கு வந்து ஒரு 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 தெய்வீக சக்தி கிடைக்கும்னு சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்துல வந்து ஏன் வந்து அரசியல் தலைவர்கள் முதல் திரைத்துறையில் இருப்பவர்கள் இன்னும் வந்து தொழிலதிபர்கள் வரைக்கும் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மீடியாக்களை நம்ம பார்க்கிறோம். எல்லாமே இருந்தும் வந்து வேண்டல் என்ற குறைவு வந்து இருப்பதால் தான் வந்து பக்தி என்ற ஒன்றை நோக்கி சென்று அந்த பிரார்த்தனையை செய்து வளம் என்ற அந்த இருப்பை தேடி போறாங்க இல்லைங்களா? அரசியல் தலைவர்களுக்கு என்னன்னா பதவி உயர்வும் பதவியை பாதுகாக்கவும் வேண்டுதல்கள் இருக்குது. திரைத்துறையினரை எடுத்துக்கிட்டீங்களா மேலும் மேலும் பட வாய்ப்பும் படம் நல்லா ஓடவும் பணம் பொருள் சேரவும் ஓடுறாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு கோயிலை பார்த்து இன்னைக்கு இவங்க போனாங்க, இந்த அரசியல் தலைவர்கள் இங்க போய் கும்பிட்டாங்க, நம்ம பாக்குறோம் தானே. அதாவது லாபம் ஈட்டவும் தான் வேண்டுதல் என்ற அந்த குறைவு அவங்களுக்கே இருக்கு. எல்லா வளமும் கொடுத்தாலுமே அந்த நிறைவுங்கிறது அங்கிருந்தே வர்றதில்ல. தொழிலதிபருக்கோ என்னன்னா தொழில் லாபம் வந்து உயரணும், இன்னும் வேற வேற கம்பெனிகள் வந்து பெருகணுங்கிற அந்த இதை நோக்கி பக்தியை தேடி போறாங்க. ஏன்னா வெவ்வேறு வகையில வந்து இந்த வேண்டல்களை வந்து நம்மளுக்கு வைத்துத்தான் வந்து மக்கள் வந்து போறாங்க. நடைப்பயணமாகவும் போறாங்க, இல்ல காத்திருந்து கும்பிட்டுட்டும் வர்றாங்க. அதை கவனிக்கிறோம் தானே அன்றாட செய்திகள்லையும் தொலைக்காட்சிகள்லையும். அதாவது திருமணம் அமையக்கூட நம்ம திருமணம் ஆகாத நல்ல அந்த குழந்தைங்களுக்கு கூட நல்ல வரன்கள் அமைய, நம்ம வந்து கோயில்கள்ல போறோம், பிரார்த்தனையை வைக்கிறோம், தொழில் பெருகணும். எந்தெந்த வகையில வந்து நம்ம வந்து மக்களின் வேண்டல் வளம் இருக்கவே வந்து செய்யுது இல்லைங்களா? ஒவ்வொரு வேண்டுதல்களும் ஒவ்வொரு மக்கள்களுக்கு இருக்கதான் செய்யும் இல்லைங்களா? குழந்தை வேண்டி நம்ம கோயில்கள் போக சொல்றாங்க, இங்க போ அங்க போனா நம்ம வேண்டல்களை வச்சுட்டு குறைவு இருக்கிறதுனால தான் நம்ம போறோம் இல்லைங்களா? எங்கும் எதிலும் குறைவு நிறைவை காண மறுக்கும் மனமே அந்த காரணம்னு சுவாமிஜி சொல்றாங்க. எங்குமே குறைவும் இருக்கு, நிறைவும் இருக்குது. நம்ம நிறைவை நோக்கி நம்ம வந்து போயிட்டோம்னா அந்த மனிதன் குறைபட்டு கொண்டு இருக்கிற மனம் வந்து காரணம்னு சொல்றாங்க. அதாவது காரணம் அறிந்து நன்மைகளை கருதி நன்றியுடன் வாழ்ந்தாலே எல்லாமே வந்து நம்மளுக்கு நிறைவு என்பது காண துவங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே குறைவாக உள்ளதென மனமானது வந்து நம்மளுக்கு நினைக்குது இல்லைங்களா? மனமானது ஆராய்ச்சியில் நிலைந்து இருந்து வந்து நிலைத்து நிக்கணும்னு சொல்றாங்க. நாம கேட்காமலே வந்து எதிர்பார்க்காமலே ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம என்ன சொல்றோம்? நான் வேண்டுனே, இங்க போய் வேண்டி நின்றேன், அதனால நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறது நம்மளை நம்மளே பாராட்டிக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நான் செஞ்ச புண்ணியன் கூட பாக்கியன் கூட நம்ம இதனாலதான் எனக்கு இந்த பொருள் கிடைச்சிருக்குன்னு கூட நம்ம புகழ்ந்துக்கிறோம் இல்லைங்களா? கருமையத்தின் இருப்புக்கேற்றபடிதான் நம்மளுக்கு வளம் அனைத்துமே வருகிறது, அதாவது குறைவும் ஏற்படுகிறது அப்படிங்கிற நம்மளுக்கு எண்ணம் எப்போ வருதுன்னா அந்த மனவளக்கலையில வந்த பிறகுதான் நல்லாவே நம்மளுக்கு வந்து உணர்ந்துக்க முடியுது. நான்லாம் நிறைய வந்து இந்த இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அப்ப இது கிடைக்கல அப்படின்னம்னா நாம செஞ்ச ஏதோ பாவ புண்ணியம் அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு மட்டுமே எல்லாம் நமக்கு வேண்ட கூட அந்த கோயில்ல வந்து நம்மளுக்கு எந்த வேண்டுதல்களை வைக்கணுங்கிறது கூட தெரியாம தான் இருந்தது. இப்போ இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நமக்கு எது தேவையோ அதை இறைநிலை கொடுக்கட்டும் அப்படிங்கிறது நம்ம கடந்து போக கத்துக்கணும் இல்லைங்களா? நம்ம உடல் உறுப்புகளை கூட எடுத்துக்கிட்டோம்னா தேவையற்றதுல வந்து நம்ம வந்து ஈடுபடுத்திக்கிட்டு நம்ம உடல் நலத்தை வந்து உடல் உறுப்புகளை வந்து நமக்கு எடுத்துக்கிறோம். அப்புறமா அந்த உறுப்புகளை சரி செய்ய நிறைய பணத்தையும் மனதையும் நேரத்தையும் நம்ம வந்து என்ன செய்யறோம்னா மருத்துவமனையில வந்து நம்ம செலவழிக்கிறோம். அப்போ உறுப்புகளை இறைநிலை அழகாகத்தானே நம்மளுக்கு தந்து அனுப்புனது. இடையில நாம தான் வந்து நம்ம இந்த உடல் உறுப்புகளை கெடுத்துக்கிட்டு நம்ம துன்பப்படுறோம். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இழந்துட்டோம்னா எவ்வளவு ஒரு விலை உயர்ந்த மதிப்பு அங்க வந்து அவங்க மருத்துவர்கள் சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்காக நம்ம போய் வேண்டி கோயில்களை போய் நின்றோம்னா அந்த உறுப்பு தனக்கு கிடைச்சிருமா? அதை நாடி நம்ம வந்து மருத்துவமனையில நிறைய காசுகளை வந்து நம்ம வந்து தொலைக்கிறோம், நேரத்தை தொலைக்கிறோம், மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். நமது வாழ்க்கையில நம்முடைய உள்ளம், நமது சிந்தனை, நமது செயல், நம்மோட முயற்சி, நம்மளோட பயிற்சி, நமது பாதையும் பயணமும் நமது மனதை பொறுத்தே நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த பயிற்சிகளை வந்து நம்ம அழகா நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா உடல் உறுப்புகளுக்கு உபாதை இல்லாம வேண்டல் வளத்தை நம்ம வந்து தேடி நம்ம போக வேண்டாம். வளம் அனைத்தும் உறுப்புகள் அனைத்தும் அழகாக ஒவ்வொன்றாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அந்த உறுப்புகளுக்கு எது எது எப்பப்ப தேவையோ அப்பப்ப நம்ம கொடுத்துக்கிட்டு அந்தந்த நேரத்துக்கு உழைப்பையும் அந்தந்த நேரத்துல நம்ம வந்து தூங்குறதும் புலன்கள் வழியாக நம்ம வந்து நிறைய வந்து செலவழிக்காம இந்த புலன்களை பாதுகாத்து நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு உணவு உண்டு நேரத்துக்கு உழைத்து நம்ம வந்து நல்ல எண்ணங்களையே நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சிருக்கும் போது வேண்டல் வளத்தை நோக்கி நாம போறதுக்கு பிறர் வேண்டுதலுக்காக நம்ம அன்பும் கருணையும் கொடுத்து பிறருக்கு உத்தும் உதவியாக வந்து நம்ம வந்து வாழ துவங்கலாம். அதனால மனதை நமது எண்ணங்களை வந்து நம்ம தெளிவுடன் வைத்து வேண்டல் வளம் அறிந்து வாழணும். உடல், மனம், உயிர் என்ற மூன்றையுமே நம்ம வந்து கெடாதவாறு நம்ம காத்து வாழ்வோம் இல்லைங்களா? அதாவது நேரம் என்பது நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடுன்னு சொல்றாங்க. நேரம் மட்டுமே வந்து நம்ம பயன்படுத்துறதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில தான் அந்த நேரம் வந்து வீணடிக்கிறதும் நம்ம வந்து அந்த நேரத்தை வந்து நல்லதுக்கு செலவழிக்கிறதும் நம்மளோட கைகள்ல தான் இருக்குது. அதனால வந்து நேரத்தோடு நாம காலத்தோடு அந்த செயல்கள் செய்யும் போது அந்த அளவறிந்து எல்லாத்துலயுமே அளவு முறையோடு ஐந்தில் அளவு முறைன்னு கொடுத்துருக்காங்கல்ல maharishi ஐயா, ஐந்தில் அளவு முறையை நம்ம வந்து கடைபிடிச்சாலே நம்மளுக்கு எல்லாமே இந்த வேண்டல் வளமானது தனக்கு தேவையான வளம் அனைத்தும் நம்மளுக்குள்ளேயே, நம்மளது உடலுக்குள்ளேயே நம்மளோட வளங்கள் அனைத்துமே இருக்குது. நம்ம எதற்காகவும் வேண்டி எங்கேயும் நம்ம போகவே வேண்டாம். இந்த உடலை இயக்கி மனதை மனதை வந்து இயங்கிட்டே இருக்கிற மனதை எங்கேயும் ஓட விடாம அதோட மனசோட எண்ண ஓட்டங்களை நம்ம வந்து கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வந்துட்டு நம்ம உடல், உயிர், இந்த மனம் இந்த மூன்றிற்குமே நம்ம வந்து பயிற்சிகளை கொடுத்து நம்மளோட வளத்தை வந்து நம்ம பெருக்கிக்கலாம். இந்த ஸ்லைட்ல உள்ளது போல வேண்டல் வளத்தை நோக்கி நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளோட வளங்களை வைப்போம். எது இருப்போ நம்மளுக்கு எப்ப நமக்கு தேவையோ அந்த கருமைய பதிவிற்கு ஏற்றபடி இந்த வளங்கள் அனைத்தும் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். அதனால வந்து நம்ம வேண்டல் வளம் அறிந்து தேவை அறிந்து நம்மளை வந்து வேண்டல் வளத்தை நாம இந்த இறைநிலையிடம் நம்ம வைப்போம் என்று கூறி எனது இது சிறு சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்கம்மா. நன்றிங்கய்யா.